இங்கே வந்துட்டு நேற்றுலேருந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன் தான். இன்னைக்கு ரொம்பவே சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன், எனக்கே தெரியுது.
பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
என் பேர் பிரவீன், நான் திருப்பூர்லேருந்து வரேன். ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா அம்மாச்சி அவங்க ஃபஸ்ட்டு அவங்க தான் வந்திருந்தாங்க. அம்மா சொல்லி போக சொன்னாங்க. நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பணம்லாம் கட்டி வர முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்போ வந்து சரியா எனக்கு என்ன சொல்கிறது, நான் என் தப்பு தான், நான் தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்னன்னு தெரில, லைஃபு இன்ட்ரெஸ்ட்லாம் போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்பவே வெக்ஸ் ஆகி என்னாச்சுன்னு தெரியாமல் ரொம்ப இதாக இருந்தேன். எனக்கே தெரில ஏன் இப்படி இருக்கேன், என்ன எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் இப்படி இருக்க, எதுக்கு இப்படி இருக்க, ஏன் கொஞ்சமாக சிரிக்காமே இருந்தேன் நான். பட் ஆனால் இங்கே வந்துட்டு நேற்றுலேருந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன் தான். இன்னைக்கு ரொம்பவே சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன், எனக்கே தெரியுது. இனிமேல் சிரிப்பேன்னு நினைக்கிறேன், இனிமேல் கண்டிப்பாக சிரிப்பேன். எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தேன்மா, ரொம்ப இதாக இருக்குமா, ஒரு மாதிரியா இருக்கேன், என்னன்னு தெரில. நானே தான் அம்மாட்ட கேட்டேன். அம்மா மாஸ்டர் சொன்னார் என்கிட்ட, அம்மாட்ட சொல்லியிருப்பாரு போல, அவனே வருவான் பாருங்கன்னு சொல்லியிருப்பாரு போல. அம்மா சொன்னாங்க என்கிட்ட, அவனே வருவான் போவான், அதே மாதிரி கிளம்புற பாதியாடா அப்படின்னு. அதான் குருவோடது, போய் பாடுறா போன்னு அம்மா சொல்லி விட்டாங்க. வந்தேன். எனக்கு நன்றி மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.